ஏதோ மாயம் செய்கிறாய், ஏதோ மாயம் செய்கிறாய், ஏதோ மாயம் செய்கிறாய், ஏதோ மாயம் செய்கிறாய்.
என்ன இன்னும் நிபிதா எழுந்து வரல? எனக்கு முன்னாடி வந்துடுவா. என்ன பண்றா? தூங்கிட்டு இருக்காளா? போய் பார்த்துட்டு வருவோம். என்ன இது? வருண், நீ என்ன பண்றங்க? என்ன இப்படி தூங்குறாங்க ரெண்டு பேரும்? வருண் எப்போ வந்திருப்பான்? என்னடா நடக்குதுங்க?
நிபிதா, அம்மாடி நிபிதா.
ஐயோ அத்தை கிழவி உள்ள வந்துச்சு, அவ்வளவுதான்.
அம்மாடி நிபிதா.
கிழவி ஒண்ணு அம்மாடி நொம்மாடின்னு இங்கதான் வருது. உள்ள வராம பாத்துக்கணும். இந்த காலத்துக்கு இவங்க எழுந்திருக்க மாட்டாங்க போல. கிழவி உள்ள வரதுக்கு நம்ம வெளியே ஓடிடணும்.
நிபிதா.
என்னங்க அத்தை?
உனக்கு
அத்தை நீங்க கூப்பிட்டீங்கல்ல?
உன் பேரா நிபிதா? கூப்பிட்டுலாம் வரமாட்டா. இப்ப மட்டும் என்னத்தன் ஒன்னத்தன் வந்துட்டா.
கிழவி ஒண்ணு.
என்ன வாசலாம் பெருக்கிட்டியா?
ஆ பெருக்கிட்ட அத்தை.
அப்படியே போய் வேலை பாரு. நிபிதா இன்னும் வரல, நான் என்னாச்சுன்னு பாத்துட்டு வரேன்.
ஐயோ அத்தை.
என்னடி?
இல்ல அத்தை, நீங்க போய் பார்த்தா நல்லா இருக்காது. நானே போய் பார்த்துட்டு வரேன்.
எனக்கு என்ன கண்ணு தெரியாதோ?
இல்லைங்க அத்தை, நீங்க பெரியவங்க, நீங்க போய் பார்த்துட்டு வந்தா சரிப்பட்டு வராது. அதை நானே போய் பார்த்துட்டு வரேன்.
புள்ள முன்னாடி எழுந்து வந்துருவா. உடம்பு என்ன சரியில்லையா? நான் போய் பாத்துட்டு வந்துட்டோம், நீ தள்ளு.
நீ பார்க்க கூடாது தானே தடுத்துட்டு இருக்கேன். ஐயோ என்னத்த நீங்க இப்படி பண்றீங்களே? உங்களுக்காக நான் ஒண்ணு செய்ய போறேன் அத்தை.
அக்கா, எனக்கு நீ சூனியம் தான் செய்வ.
நல்ல ஐடியாவே இருக்கே, ட்ரை பண்ணுவோம்.
என்னடி?
ஐயோ அத்தை, என்ன பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டீங்க? நீங்க எனக்கு இன்னொரு பேய் மாதிரி.
என்ன பேயா?
இல்ல நாய்.
எது?
ஐயோ அத்தை, டேங்கர் ஸ்லிப் ஆயிடுச்சு. நீங்க எனக்கு இன்னொரு தாய் அத்தை, தாய்.
இவ்வளவு நேரம் நாய பேயன்னு சொல்லிட்டு இப்ப தாயா? நல்லா நடிக்கிற.
நடிக்கிறேனா? அப்படின்னா என்னன்னு தெரியாது அத்தை தாய். எனக்கு தெரிஞ்சதெல்லாம் அத்தை தாய் மட்டும்தான். ஏன்னா
அடியே, நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும். இப்ப எது கை வைக்கிற? நீ வைக்கிற ஐசா எனக்கு ஜன்னி வந்து போய் சேர்ந்துரும் போல.
ஐயோ அத்தை, என்னத்த பெரிய பெரிய வார்த்தை சொல்றீங்க? அத்தை தாய், உங்களுக்கு ஒண்ணு என்னால தாங்க முடியாது அத்தை தாய், தாங்க முடியாது.
ஆனா நாசமா போனவளே, தாங்க முடியாது தாங்க முடியாது இப்படி தள்ளி என்ன கொலை பண்ண பாக்குறியாடி?
ஐயோ அத்தை, என்ன இப்படி வாய் பிளந்துட்டீங்க? சொல்லி முடிஞ்சதா?
அடி நெட்டக்காளி, நீ இதுக்கு தான் காத்திருக்கேன்னு எனக்கு தெரியும் தெரியும். என்ன எப்ப சாவான் தின்ன எப்ப கிடைக்கணும் பாத்துட்டு இருக்கிற நீ.
ஐயோ அத்தை, என்ன பார்த்து என்ன வார்த்தை சொல்லிட்டீங்க? நான் அப்படி நினைப்பேனா?
இப்படி நினைப்ப, என்னை எப்படி போடுறதுன்னு நினைப்ப. உன்னை பத்தி எனக்கு தெரியும்டி. நடிக்கிறா. வைக்க குடு மாடு, நின்னுட்டு பாத்துருக்கிறா.
சாரி அத்தை, சாரி. மெல்ல அத்தை, மெல்ல மெல்லமா எந்திரிங்க.
அத்தே அடி பலமோ?
பண்ணதான் பண்ணிட்டு அடி பலமான வேற கேக்குறியா? டீ காப்பி போட்டியாடி?
இல்ல அத்தே, அதுக்கு பதிலா ராகி மாட்டு செய்ய போறத்தே. நீங்க துணைக்கு வந்தா நல்லா இருக்கும்.
எது ரெக்கி ஆட்டா அப்படின்னா? அதெல்லாம் எது வேண்டாம், போய் டீ போட்டு எடுத்துட்டு வா.
தே ரெக்கி ஆட்டு இல்ல தே, ராகி மால்ட். சொல்லுங்க பாக்கும். ரா
தொடப்பு கட்ட புள்ளைக்கு சொல்லிக் கொடு. நான் எனக்கு தலை வலிக்குது, கண்ணு தெரியலாத்தேன்றது. இப்போ எனக்கு பணம் எடுக்கிறியோ? நீ ரெக்கி ஆட்டு போட தேவை, ஒரு பக்கி ஆட்டு போட தேவை. நான் இப்ப பாத்துட்டு வரேன்.
ஐயோ, என்ன இந்த கேள்வி உள்ள போறதே குறியா இருக்குது. பேசாம மாமா கோத்துட வேண்டியதான். தே உங்களை மாமா கேட்டாரா தே?
என்னம்மா அந்த ஆளுக்கு இருக்க முடியாதோ?
தெரியல தே, உங்களை தான் தீவிரமா தேடிட்டு இருந்தாரு.
என்ன தீவிரமா தேடுறாரா? ஐயோ, ராத்திரி கோவத்துல மூக்கு மேல நான் குத்து குத்துறேனே.
என்ன மாமா உடைச்சிட்டீங்களா?
ரங்கநாயகி.
ஐயோ, மனுஷன் வந்துட்டார் போல. நான் கேட்டா இல்லைன்னு சொல்லிடு.
தே நீங்களே சொல்லிடுங்க, மாமா பின்னாடி தான் நிக்கிறாரு.
ரங்கு ரங்கு.
ஆமா ரங்கு பொங்குன்னு.
மாமா.
ரங்கு, என் மேல கோவமா?
இல்ல மாமா.
செல்ல போட்டாட்டி.
ஆமா, காலையில பாஸ் வரும், ராத்திரி ஆனா எவன்டி ஒன்னா பெத்தான் பெத்தான் கையில கிடைச்சா செத்தா செத்தான்னு சொல்ல வேண்டியது.
ரங்கு, அது நான் பேசுறத நெப்போலியன் தான் பேச வச்சுட்டான். அது நாரவாய், இதான் நல்ல வாய்.
ஆமா அங்க நாடுது காவை. ஆளை பாருங்கடா, இதுங்க தொல்லை தாங்க முடியலையே. இதுக்கு ஒரு எண்டே கிடையாதா? உள்ள பத்திய கிழவனுக்கு ஏதோ உள்ள போகாம இருந்தா சரிதான்.
ரங்கு, ஊதா கலரு ரிப்பன் உனக்கு யாரு அப்பன்? நீ சொல்லடி அவனுக்கு நான் சலம் போடணும். நீ சொல்லடி அவனுக்கு நான் கொடி ஏத்தணும்.
அப்புறம்
கருப்பு பேரழகி கண்ணுக்குள்ள நிக்கிறியே நாரா, நான் விழுந்து புட்டன் ஜோரா. உடம்பெல்லாம் மச்சா மச்சி படிச்சு புட்டா மாய கண்ணி, நீ என்ன பண்ண?
ஓஹோ, அந்த சிரிக்கு தான் தேடிட்டு இருக்கா. அவ மட்டும் என் கையில சிக்கட்டும், அவ முடி ஆஞ்சு போற ஆஞ்சு.
அடி கருப்பி கருப்பி கண்ணை காட்டி மைக்கிட்ட கண்ணு மண்ணு ஒண்ணு புரியல.
புரியாது ஏன் உனக்கு புரியாது? கிழட்டு பயில எங்க அந்த உலக்க நான் உரல்ல போட்டு இடிக்கிற இடியில எல்லாம் எப்படி புரியுது மட்டும் பாருமையா.
என்ன ரொம்ப நேரம் தூங்கிட்டுமா? என்ன யார் கை இது? இவரா? எப்போ வந்தாரு? இவர் எப்படி? என்ன நடக்குதுங்க? நைட்டு ஃபுல்லா இவர் கூட இருந்தா? இவருக்கு என்ன திமிரு இருந்தா அங்க வந்திருப்பாரு. யாருன்னா பாத்திருந்தா என்னதானே தப்பா பேசுவாங்க. இவர் வந்தது கூட தெரியாம நானும் தூங்கியிருக்கேன். அதுவும் அவர் மடியில. ஐயோ, எப்ப வந்தாருன்னு கூட தெரியல. தூங்கத்த பாரு. Hello sir.
இருக்கா, நான் 20 மினிட்ஸ் தூங்கிக்கிறேன்.
என்ன 20 நிமிஷம் தூங்க போறீங்களா சார்? வருண் சார்.
போக்கா, நைட்டு தூங்கல தெரியுமா? நான் தூங்கிட்டு வரேன், நீ போ.
என்ன நைட்டு தூங்கலையா? என்ன சொல்றாரு? எப்ப வந்தாரு? நான் எப்படி அவர் மடியில கைய வேற இறுக்கி பிடிச்சிருந்தனே, என்ன நடந்திருக்கும் நைட்டு? ஒருவேளை தூங்கலாம்னு ஓ, இங்க பாரியா. ஓ, இந்தாயா.
ஹலோ.
ஹலோவா? யோ, என்னையா இது?
நிபிதா.
நிபிதாவா? டேய் லூசு, என்ன தூக்கம் கழுவியா? டேய் அறிவு கட்ட முண்டா.
ஆ, என்ன என்னங்க பண்ணீங்க? என் ரூமுக்கு வந்து என் பக்கத்துல என்ன பண்ணீங்க என்ன?
எப்படி உங்க ரூம்ல இருக்கோம்?
ஆமா, நான் ஒரு வயசு பையன், எனக்கு ஒன்றும் தெரியாது.
ஓஹோ, ஆமா, உங்களுக்கு ஒண்ணும் தெரியாதான். நான் வேணா உங்களை மடியில உட்கார வச்சு பால் சோறு ஊட்டட்டுமா?
அப்படியா? எனக்கு ஓகேங்க.
யோ என்ன? ஆமாயா, உனக்கு ஒண்ணும் தெரியாதான். நைட்டு பொண்ணு இருக்க ரூமுக்கு மட்டும் வர தெரியும், அப்படித்தானே?
என்ன நான் வந்தனா? நீங்க தான் என்ன தூக்கிட்டு வந்திருப்பீங்க.
ஆமாயா, நான் தான் குழந்தை பிள்ளை தூங்க மாட்டேதுன்னு தூக்கிட்டு வந்தேன். தூக்கிட்டு வந்து தாலாட்டு பாடி தூங்க வச்சேன்.
ஆ, ரொம்ப நன்றிங்க.
யோ டென்ஷன் பண்ணாத, உனக்கு மண்டியில மூளை இருக்கா இல்லையா? அறிவு கட்ட மேனேஜரே.
என்ன வர வர மரியாதைலாம் தேயுது.
ஆ, இப்போ உன் மண்டியை உடைய போகுது.
இப்போ என்னாச்சு? எதுக்கு இவ்வளவு கோவம்?
என்ன ஆச்சா? ஏன் உங்களுக்கு தெரியாதா?
என்னங்க நீங்க நைட்டு ஃபுல்லா நான் உங்களை
என்ன சீ, நீங்க இப்படி இருப்பீங்கன்னு நினைக்கவே இல்ல. ஒரு பொண்ணு தனியா இருக்க ரூம்ல எப்படி உங்களால வர முடிஞ்சது? என்னோட பர்மிஷன் இல்லாம எப்படி வந்தீங்க? இப்படி சீப்பா பிஹேவ் பண்ணுவீங்கன்னு நினைக்கல.
ஏன் இல்ல நிபிதா.
வாயை மூடுங்க வருண், உங்ககிட்ட நான் இதை எதிர்பார்க்கல. இப்படி வந்து நைட்டு ஃபுல்லா என் ரூம்ல ஏன் கூட வந்திருக்கீங்க? எனக்கே தெரியாம. யாருன்னா பார்த்தா என்னதானே தப்பா பேசுவாங்க.
நிபிதா, உங்க பேரை நான் கெடுக்க மாட்டேன். உங்களை யாரையும் தப்பா பேச விட மாட்டேன். என்னால உங்களுக்கு எந்த கெட்ட பேரும் வராது.
ஆமாங்க, ஆம்பளைங்க நீங்க இப்படி சொல்லிட்டு போயிடுவீங்க. ஆனா அசிங்கப்படுத்த அவமானப்படுத்த பொண்ணுங்க தானே எவ்வளவு கேவலமா பேச முடியுமோ பேசி கொள்ளுவாங்க.
நிபிதா, நான் வேணும்னு இப்படி பண்ணல. எனக்கே தெரியாம நான் தூங்கிட்டேன். சாரி, என்ன மன்னிச்சிடுங்க.
ஓ சாரி சொன்னா எல்லாம் சரியாயிடும்ல. இப்போ நான் வெளியே போனா எல்லாரும் இருப்பாங்க. என் மூஞ்சி எங்க வைக்க சொல்றீங்க? நான் யாருன்னு கூட தெரியாது. என்னை பத்தி எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. என்னை நம்பி வீட்டுல சேர்த்துக்கிட்டாங்க. இப்படி ராத்திரி முழுக்க ஒரு ஆம்பளை கூட இருந்தாலும் தெரிஞ்சா என்னை பத்தி என்ன நினைப்பாங்க? என்னை எப்படி பார்ப்பாங்க?
இங்க பாருங்க நிபிதா, உங்களை யாரும் தப்பா நினைக்க மாட்டாங்க, நினைக்க விட மாட்டேன். என் மேலதான் தப்பு. நீங்க அழாதீங்க ப்ளீஸ், ப்ளீஸுங்க, அழாதீங்க. உங்களுக்கு நான் எதுவும் ஆக விட மாட்டேன். சாரிங்க நிபிதா, நீங்க அழாதீங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ப்ளீஸ். என்ன நாலு அடிங்கூட அடிங்க, ஆனா அழாதீங்க நிபிதா.
நீ என்னடா பண்ண என்ன? நைட்டு எனக்கு என்ன நடந்ததுன்னு கூட தெரியல. எனக்கு மயக்க மருந்து கொடுத்து என்னடா பண்ண?
என்னடி சொன்ன? உன்கிட்ட தான் கேக்குறேன், என்னடி சொன்ன? சொல்லுடி. நான் அவ்வளவு கேவலமானவன் இல்ல. ஒரு பொண்ணு அனுமதி இல்லாம அவளை துரத்து தப்புன்னு நினைக்கிறவன். என்ன பார்த்து இப்ப இப்படி சொல்லணும்னு தோணுச்சு? என்ன புரிஞ்சுக்கிட்டது அவ்வளவுதான்ல. இது வரைக்கும் தப்பான பார்வை இல்ல தப்பான நோக்கத்துல உன்னை தொட்டு இருப்பனா? என் நிழல் கூட உன் மேல பட்டிருக்காதுடி. நான் அங்க வந்தது தப்பு தான். ஏதோ புத்தி கெட்டு போய் இங்க வந்துட்டேன். நான் பொம்பளை பொறிக்கலாம் இல்ல. எங்க அக்கா என்ன அப்படி வளர்க்கவும் இல்ல. ஒரு பொண்ணுக்கு மயக்க மருந்து கொடுத்து, ச்சே, அவ்வளவு மோசமானவன் இல்ல நானு. தெருநாய் புத்திலாம் எனக்கு வராது. இங்க பாரு, நீ என்ன பத்தி என்ன நினைக்கிறேன்னு எனக்கு தெரியாது. உனக்காக நான் இருக்கேன். இனி எப்பவும் இருப்பேன். எல்லாமாவும் நான் மட்டும்தான் இருப்பேன். இப்ப மட்டும் இல்ல, வாழ்நாள் முழுவதும். புரியுதா?
என்ன என்ன சொல்றாரு? எனக்கு
வருண் வா.
அண்ணி.
வா வருண், அப்புறம் பேசிக்கலாம். வெளிய யாரும் இல்ல, நீ கிளம்பு, வெளிய யாரும் இல்ல.
ம், சரி அண்ணி.
என்ன சொல்லிட்டு போறாரு? எனக்கு யாரும் வேண்டாம், எனக்கு யாரும் வேண்டாம். ஆம்பளைங்கனாவே எனக்கு வெறுப்பு மட்டும்தான். நான் யாரையும் நம்ப மாட்டேன். இனி நம்ப போறது இல்ல. எனக்கு யாரும் வேண்டாம். நான் வாழ்க்கையில பட்டதே போதும். இனி அந்த குழியில விழ மாட்டேன். போதும், வேண்டாம். என்னால முடியல. நானும் எத்தனை வலிதான் தாங்குவேன்?
காட்டிலே காயும் நிலவை கண்டு கொள்ள யாருமில்லை. கண்களின் அனுமதி வாங்கி காதலும் இங்கே வருவதில்லை. தூரத்தில் தெரியும் வெளிச்சம் பாதைக்கு சொந்தமில்லை. மின்னலின் ஒளியை பிடிக்க மின்மினி பூச்சிக்கு தெரியவில்லை. விழி உனக்கு சொந்தமடி, வேதனைகள் எனக்கு சொந்தமடி. அலை கடலை கடந்த பின்னே நுரைகள் மட்டும் கரைக்கே சொந்த.
என்ன சுரேஷ் இது? நேத்து இந்த ஃபைல் ஒன்னு சென்ட் பண்ண சொன்னல, இன்னும் இங்கே இருக்கு. எனக்கு கால் பண்ணி கேக்குறாங்க. இல்ல மச்சான். Call me sir. Sorry sir, நான் தான் சென்ட் பண்ண ஞாபகத்திலே இருந்துட்டேன். வாட்? என்ன சுரேஷ் இப்படி கேர்லெஸ் ஆன்சர் பண்ற? உன்னை நம்பி தானே பொறுப்பு கொடுத்தேன், இப்படி பண்ண எப்படி? சாரி சார், இனி இப்படி நடக்காது. என்ன சுரேஷ் இப்படி கேர்லெஸ்ஸா இருக்க? இத போய் அங்க சொல்ல முடியுமா? கம்பெனிக்கு தானே கெட்ட பேரு. இதான் உனக்கு ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட். இனி இப்படி நடக்க கூடாது. சாரி சார், இனி இப்படி நடக்காம நான் பாத்துக்கிறேன்.
Hello sir, excuse me.
Yes.
Good morning sir.
Morning. Who are you?
Sir, I am Miss Meera.
Okay.
Sir, I am new joining, எம்டிக்கு PA.
Okay miss Meera, 3 years ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருக்கீங்க. ஏன் சடனே ரிசைன் பண்ணிட்டீங்க?
Personal issue sir.
Okay miss Meera, PA work உங்களுக்கு ஓகே தானே? மேனேஜ் பண்ணுவீங்களா?
எனக்கு okay sir.
Okay, one more thing miss Meera, company ஒர்க்காக வெளியே போனால் ஸ்டே பண்ணுற மாதிரி இருக்கும்.
Okay sir, no problem, I manage.
Okay miss Meera, you carry on.
Thank you sir.
இந்த பொண்ணை எங்கேயும் பார்த்துருக்கோமே, ஆனா எங்கன்னு தெரியல. மீரா.
சில்லுன்னு காத்து சில்லுன்னு காத்து என் பக்கம் வந்து வீசுதே. என்ன அழகு முட்டைக்கண்ணி குறு குறுன்னு பாத்துக்கிட்டே இருக்கா. ஏ சில்லுன்னு காத்து, என்ன ஏக்கமா என்ன பாக்குற? எதுக்கு இந்த ஏக்கம்? நான் மொபைலை எடுக்கலாம் தான் வந்தேன். ஆனா நீ பார்த்த பார்வையில எல்லாம் மறந்து போச்சு. நான் மட்டும் மாஸ்க் போடாம உன்னை பிடிச்சிருந்தா நீ என்ன சொல்லியிருந்திருப்ப என்ன பார்த்து? டேய் பொறுக்கி, டேய் பொறுக்கின்னு சொல்லி என்ன மறைச்சிருப்ப. நீ என்ன தொட்டதும் 1 செகண்ட் இதயம் துடிக்க மறந்துடுச்சு. என்ன பவரு! ஐயோ உன் கண்ணு என்ன கொல்ற மாதிரியே பாக்குற. ஏன் என்ன இப்படி பைத்தியக்கார மாதிரி புலம்பு விட்டுட்டியே? உன்னை பார்க்கணும் போலவே இருக்கே. இன்னைக்கு வரேன் சில்லுன்னு காத்து, உன்னை பார்க்க வரேன். கோலி குண்டு கண்ணு, கோவப்பழ உதடு, பால போல பல்லு, படிய வச்ச வகிடு.
விழிகளிலே உன் தேடல், செவிகளிலே உன் பாடல், இரண்டுக்கும் நடுவிலே இதயத்தின் உரையாடல். காதலுக்கு விலையில்லை, எதை கொடுத்து நான் வாங்க, உள்ளங்கையில் அள்ளித்தர என்னை விட ஏதுமில்லை. யாரை கேட்டு வருமோ காதலின் ஞாபகம், என்னை பார்த்த பிறகும் ஏன் இந்த தாமதம், ஏன் இந்த தாமதம், நீ எப்போ சொல்வாய் காதல்
ஏங்க thank you. Sorry, thank you.
என்னாச்சு உனக்கு? தனியா புலம்பிட்டே இருக்கா?
சம்மதம்?
அயன் பண்ற துணியை பாரு. ஏய், எருமை.
Thank you.
தேங்க்யூவா? டேய் பண்ணி, இங்க பாருடா.
ஆ என்ன ஜிவி?
என்ன கனவா?
இல்லையே,
ஓ அப்படியா? சார் என்ன பண்றீங்க?
நான் வந்து அயன் பண்றேமா.
ஓஹோ, எப்படி?
கையில தான்.
ஆமா, இவர் மட்டும் தான் கையால அயன் பண்ணுவாரு. நான் எல்லாம் வாயால தான் அயன் பண்றது.
ஓ, உனக்கு அந்த விதெல்லாம் தெரியுமா?
தெரியுமே. அயன் பாக்ஸ் என்கிட்ட கொடு. உன்னை எப்படி மின்ன வைக்கணும்னு மட்டும் பாருடா. மொளை குறைங்க. எதுக்கு அயன் பண்ற?
துணிக்குதான்.
அப்புறம் என்ன செருப்பு அயன் பண்ணுவாங்க? தடியா கண்ணை விளக்கிட்டு பாரு பண்ணி, நீ என்ன பண்றேன்னு.
ஐயோ, சில்லுன்னு காத்து நினைப்புல டவலுக்கு அயன் பண்றேன்.
என்ன பண்றீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
அது வந்து ஜிவி,
டேய் எருமை, இப்பதான் குளிச்சுட்டு அந்த டவலை தோட்டிட்டு இருந்தேன். அந்த ஈர டவல் எடுத்து அயன் பண்ணிட்டு இருக்க.
டவலா இது? நான் உன்னுடைய ஷாலை நினைச்சேன் ஜிவி.
நினைப்படா நினைப்ப. என் ட்ரெஸ்ல கைய வச்சு அவன் கைய உடைச்சிடுவேன். ஒரு ஒரு துணியை கலக்கலான்னு பாக்குறியோ?
சே சே, அண்ணா அப்படி நினைப்பனா? உனக்கு ஹெல்ப் தாம்மா பண்றேன்.
எப்படி டவலுக்கு அயன் பண்ணி ஹெல்ப் பண்றியா?
ஆமாமா, வெளியே பத்தியா வெயிலே இல்ல, அதான் டவல் அயன் பண்ணி அயன் பண்ணி காய வைக்கிறேன் உனக்காக.
என்ன அயன் பண்ணி அயன் பண்ணி காய வைக்கிறியா?
ஆமா ஜீவி, எல்லாம் உனக்காக தான்.
எனக்காக முத்திடுச்சு.
என்னதுமா?
கிறுக்குதான் இரும, கிறுக்கு முத்திடுச்சு உனக்கு. கொஞ்சம் டவுட்ல தான் இருந்தேன், இப்ப கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. பைத்தியம் முடிச்ச டாக்டர், உன்கிட்ட ட்ரீட்மெண்ட் வரவங்க செத்தாங்கடா.
என்ன சொல்ற நீ?
ஆ, இப்படியே உளறிக்கிட்டே இரு. அயன் பாக்ஸ் எடுத்து மூஞ்சில தேய்க்க போறேன். அம்மா இங்க பாருமா, உன் புள்ள பண்ற வேலைய. இங்க வாமா. ஆ வரமா. இப்ப எதுக்கு ஈன்னு பழ காட்டிட்டு இருக்க? என்ன அண்ணி மேல முழுக்க இருக்க ஆகிட்டு போல. இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கு.
எதுக்கு?
ஆ, உன் மேரேஜுக்கு.
என்ன சொல்ற ஜீவி?
என்ன சந்தோஷமா? பொண்ணை பிடிக்கல பிடிக்கல சொன்னேன், இப்ப என்னன்னா அண்ணன் நினைச்சிட்டு கனவு கண்டுட்டு இருக்க.
உனக்கு தெரியுமா, லூஸ் மாதிரி வளராத, என்னன்னு சொல்லு.
ஆமாண்டா, நான் லூசு தான். அது ஒரு லூசே சொல்லுது பத்தியா?
ஜீவி, எதுக்கு கத்திட்டு இருக்க?
ஆ, வேண்டுதல்.
அசோக் என்ன?
அம்மா உன் டாக்டர் பிள்ளைய பாரு என்ன பண்றான்னு. ஈர டவல அயன் பண்ணிட்டு இருக்கான்.
அசோக்,
அம்மா உனக்கு புரியலையா? அண்ணி ஞாபகத்துல தான் இவ்வளவு பண்ணிட்டு இருக்கான். நீ பயந்துட்டே இருந்தல, அண்ணன் எனக்காக ஓகே சொன்னான். நானு அண்ணனுக்கு அண்ணியை பிடிச்சிருக்குமா?
அப்படியா?
ஆமாமா.
அசோக், இப்போதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. உனக்கு விருப்பம் இல்லாம தான் கல்யாணம் பண்றோமான்னு நினைச்சிட்டு இருந்தேன். இப்போதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இதே மாதிரி நீங்க எப்பவும் சந்தோஷமா இருக்கணுமா?
ம் சரி அசோக். அசோக், அப்புறம் சொல்ல மறந்துட்டேன். அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை கல்யாணம். அன்னைக்கு தான் நாள் நல்லா இருக்கான். அதான் அன்னைக்கே முடிவு பண்ணிட்டோம்.
என்னம்மா?
அசோக், பத்திரிக்கை கூட அடிக்க கொடுத்துட்டோம். இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குதுல்ல, நீயும் பிஸியாக இருக்கிற. சரி, அதான் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு நானும் அண்ணனுமே நேற்று போய் கொடுத்துட்டு வந்துட்டோம்.
என்ன ஒரே ஜாலியா இருக்குதா? இனி நீ அண்ணி நினைச்சு கனவு காண வேணாம். இன்னும் ஒரு வாரம் தானே இருக்கு. ஆனா அண்ணி வந்தாதான் எங்களை கண்டுக்க மாட்டேல.
ஜீவிதா, எதுக்கு அப்படி பேசுற? பாரு, அண்ணன் முகமே மாறி போச்சு. அவ கிடக்குற அசோக், வீடு. ஆ அப்புறம் அசோக், நீ கூரைப்படியும் தாலி எடுக்க போகிறோம். நைட்டே உன்கிட்ட சொல்லியிருக்கணும். நீ வரதுக்கு முன்னாடியே நான் தூங்கிட்டேன், அதான் சொல்ல முடியல. லீவு போட்டுட்டு வா அசோக்.
அம்மா நான் எதுக்கு, நீங்க போயிட்டு வாங்கம்மா.
என்ன அசோக், நீ வராம எப்படி? மாப்பிள்ள நீ வரணும்ல.
இல்லம்மா, எனக்கு ஒரு ஆபரேஷன் இருக்கு, அதான் நீங்க பார்த்து இருங்க.
அப்படியா? அதை முடிச்சிட்டு வா, எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்ல.
என்னம்மா?
அம்மாக்காக அசோக் வா.
ஓகேம்மா, நீங்க முன்னாடி போங்க, நான் வரேன்.
சரிப்பா அசோக். அசோக் சாப்பிடு வாப்பா.
நீங்க போங்கம்மா, நான் வரேன்.
ஜீவிதாவா உனக்கு ஸ்வீட் செஞ்சிருக்க.
என்னம்மா மூஞ்சி ஃபுல்லா பல்லா இருக்கு?
என் பையனுக்கு கல்யாணம் நடக்க போகுது, அப்புறம் எனக்கு சந்தோஷமா இருக்காதா? சரி வா.
ம் வரேம்மா. அண்ணா, நான் வேணா அண்ணி ஃபோன் நம்பர் வாங்கி தரவா? நீ கனவுல தான் பேச வேண்டாம், கால் பண்ணி பேசிக்கலாம். என்ன வாங்கி தரவா?
ஜீவி, நீ உத வாங்க போற, கிளம்பு.
வேணா போடா. உனக்கு ஹெல்ப் பண்ணலாம்னு கேட்ட பாரு, என்னதான் சொல்லணும். அம்மா கிட்ட சும்மா தானே சொன்ன வரலன்னு. அண்ணி பக்கம் உனக்கு ரொம்ப ஆசை, எங்க கிட்ட மட்டும் நடிக்கிறல. அண்ணி பார்க்க போற சந்தோஷத்துல டவலை கறிக்கிட போற. ரொம்ப நேரம் அயன் பண்ணிட்டு இருக்க, எடுத்து வச்சுட்டு வேற பாரு.
என்ன இது, இன்னும் 1 வீக்ல மேரேஜா? நான் தான் தேவையில்லாம ஆசைப்படுறேன். எனக்கு தான் நிச்சயம் முடிஞ்சிருச்சுல, அதையே நான் மறந்துட்டேன். இப்போ போய் நான் லவ் பண்றேன். நான் எவ்வளவு பெரிய முட்டாளா இருக்கல. எனக்கு இல்லைன்னு தெரிஞ்சு நான் எதுக்கு ஆசைப்படணும்? சில்லுன்னு காத்து எல்லாம் முடிஞ்சிருச்சு. நீ யாரோ நான் யாரோ. சில்லுன்னு காத்து நீ எனக்கானவல்ல. அப்புறம் ஏன் மறுபடியும் மறுபடியும் என் கண்ணில் விழுந்த? நீ எனக்கு தானே, நான் எப்படி நம்பினேன்? அவ்வளவுதான், இனி நான் உன்னை பார்க்குற மாதிரி இருக்காது. நீ நினைச்ச மாதிரி உன் முன்னாடி நான் வரமாட்டேன்.